வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் அருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி குருநாதர் அருணாபெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுமைப்பட்ட குருநாதர் ஸ்ரீ அருணாச்சலசுவாமி திருவாமந்திர திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியில் தத்து வருஷப்படி பாடல் 811 அன்னம் மிசை என துவங்கும் கண்ணபுர தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தும் பொருளுக்கத்தையும் பழனியாண்ட திருடி முருகாச்சலம். இந்த பாடல் முருகா அடமார்க்கத்தை விடுத்து பக்தி நிலையில் நின்று பேரின்ப வாழ்வை அடைய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். வீடு பெற பாடப்பெற்ற பாடல். இது கண்ணபுரம் என்னும் தலமாக இருக்கலாம். நன்னிலம் ரயில்வே ஸ்டேஷன் சமீபத்தில் இருக்குது. கொங்கு மண்டலத்தில் காங்கேய நாடு அப்படிங்கிற பகுதியில் கண்ணபுரம் அப்படின்னு ஒரு தலமும் இருக்குது. இது வந்து கண்ணபுரமாக இருந்தால் நன்னிலத்துக்கு பக்கத்தில் இருக்குது, கண்ணபுரமாக இருந்தால் கொங்கு மண்டலத்தில் இருக்குது. தேங்கு கண்ணபுரம் செழிக்கும் காங்கேய நாடெங்கள் நாடேங்கிறார் கொங்கு மண்டல ஊர் தொகையில். அதை வச்சு செங்கல்ராயப்பிள்ளை இந்த மாதிரி குறிப்பாக வைக்கிறார். தன்னதன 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 தான் தனா தாத்த தந்ததான் என்ற சப்த குறிப்புடைய பாடல். பாடல் வந்து அன்னமிசை செம் நளின சென்மி கணக்கு அந்நியமத்து அன்னமய புலால் யாக்கை துஞ்சிடாது என்ற அந்நினைவு உற்று அல் நினைவு உற்று அந்நியரில் தன்னெறி புக்கு அந்நிய சற்று உலா மூச்சு அடங்க யோகம் என்னும் மருள் கிண்ணமுடை பல்நவை கற்று இன்னவை விட்டு இன்னனம் வைத்து அடாமார்க்கம் இன்புறாது என்று இன்னது எனக்கு என்னும் மதப்புண்மை கெடுத்து இன்னல் விடுத்து இன்னது என படா வாழ்க்கை தந்திடாதோ தந்திடாதோ. கண்ணல் மொழி பின் அழகத்த அண்ணனடை பண்ண உடை கண்ணவிர் அச்சுறாவீட்டு கெண்டையாழை கண்ணமிட பின்னிரவில் துண்ணுபுரை கல்முளையில் கல்நிலையில் புகா வேர்த்து நின்ற வாழ்வே. பொன்னச்சல பின்னச்சல சென்னியில் நல் கண்ணபுர பொன்னின் நதி கராநீர் புயங்கநாதா பொன்மலையில் பொன்னிநகர் புண்ணியர் பொற்பொன் மௌலி பொன்னுலகத்து ராஜாக்கள் தம்பிரானே. அன்னமிசை செம் நளின சென்மி கணக்கு அந்நியமத்து அன்னமய புலால் யாக்கை துஞ்சிடா என்ற அந்நினைவுற்று அல் நினைவு உற்று அந்நியரில் தன்னறிபுக்கு அந்நிய சற்று உலா மூச்சு அடங்க யோகம் என்னும் மருள் கிண்ணமுடை பல்நவை கற்று இன்னவை விட்டு இன்னனம் எய்த்து அடாமார்க்கம் இன்புறாது என்று இன்னது எனக்கு என்னும் மதப்புண்மை கெடுத்து இன்னல் விடுத்து இன்னது என படா வாழ்க்கை தந்திடாதோ. அனம் எய்த்து அடாமார்க்கம் இன்புறாது என்று இன்னது எனக்கு எனும் மதப்புண்மை கெடுத்து இன்னல் விடுத்து இன்னது என படா வாழ்க்கை தந்திடாதோ. முதல் பகுதி சொல்றேன். இப்போ இந்த முதல் பகுதியில் அன்னப்பறவின் மேல் ஏறுபவனும் செவ்விய நளினம், அதாவது திருமாலின் உந்தித்தாமரில் ஜென்பித்தவனுமான பிரம்மனுடைய கணக்கு சீட்டில் கண்ட கணக்கில் உள்ள அந்நியமத்து அந்த வரை அல்ல அந்த வரையறுக்கையின்படி அந்த கணக்கின்படி அன்னமயம் சோற்றின் மயமான புலால் மாமிசத்தோடு கூடியதும் யாக்கை உடலானது இறந்து போகாது அழியாது என்ற அந்த நினைவு கொண்டே அல் நினைவு மயக்க நினைவு கொண்டே அந்நியரில் தன்னெறி புக்கு அயலார் போன்ற பகைவர் போன்ற ஐம்புலங்கள் வழியே புகுந்து சென்றதும் அல்லது புகுந்து சென்றும் ஐம்புலங்கள் ஆட்டிவித்தபடியே ஆடியும் அந்நிய வேறும் பின்னும் சிறு சிறிதாக உலவுகின்ற மூச்சு அடங்கும்படி யோகம் என்கின்ற மருள் மயக்கத்தை தரும் உணர்ச்சி கொண்டு கிண்ணமுடை துன்பத்தை தரும் பன்னவை கற்று பல்நவை கற்று பலவிதமான குற்றத்துக்கிடமான நூல்களை செயல்களை படித்து மேற்கொண்டும் பின்பு இன்னவை விட்டு அங்கனம் கற்ற இவைகளையும் விடுத்து இன்னனம் இவ்வாறாக எய்த்து இழைப்புற்று அடமார்க்கம் அடாத மார்க்கம் தகாதவையான வழிகள் இன்பத்தை தருவன அல்ல என்று உணர்ந்து இன்னது இந்த வழிதான் எனக்கு என்னும் அதாவது எனக்கு உயர்ந்ததாம் என்கின்ற மத புண்மை கெடுத்து கொள்கையின் இழிவாம் தன்மையை ஒழித்து இன்னல் விடுத்து துன்பங்கள் யாவற்றையும் ஓட்டி விலக்கி இன்னதெனப்படா வாழ்க்கை இத்தன்மைத்து என்று வாய்விட்டு விளக்க முடியாத பேரின்ப வாழ்க்கையை உன்னுடைய திருவருள் தராதோ அல்லது திருவருள் தந்து அருள் பாலிக்காதோ அப்படின்னு முதல் பகுதியை முடிக்கிறார். இப்போ ரெண்டாவது பகுதி போகிறோம். என்னது? கண்ணல் மொழி பின் அழகத்து அன்ன நடை பண்ண உடை கண்ணவிர் அச்சுறாவிட்டு கெண்டையாடை கண்ணமிட பின்னிரவில் துண்ணுபுரை கல்முளையில் கல்நிலையில் புகா வேர்த்து நின்ற வாழ்வே பொன்னச்சல பின்னச்சல சென்னியில் கண்ணபுர பொன்னி நதி கரா நீர் புயங்கநாதா பொன்மலையில் பொன்னி நகர் புண்ணியர் பொற் பொன் மௌலி பொன் உலகத்து ராசாக்கள் தம்பிரானி. ரெண்டாவது பகுதி கண்ணல் மொழி அப்படின்னா கரும்பு அல்லது கற்கண்டு போன்ற மொழியையும் பின் அழகம் பின்னப்பட்ட கூந்தலையும் அன்னம் போன்ற நடையையும் பண்ணமுடை தலையிலைகளால் ஆன ஆடையையும் கொண்டவளாய் கண்ணானது கண் அவிர் விளக்கம் கொண்டுள்ள அந்த சுறாமினையும் அடக்கவல்ல ஓட்டி விளக்கவல்ல கெண்டமீன் போன்றவளை களவில் கொண்டு போவதற்காக பின்னிரவில் ராப்பொழுதின் பிற்பாகத்தில் பொழுது விடியும் முன் துண்ணு பொருந்திய புரை இடமான வீடு போன்ற ஒரு கல்முளையில் ஒரு கற்குகையில் கல் நிலை கண்ணிலையில் அதாவது கல் நிலையில் கற்சிலை போல அசைவற்ற நிலையில் புகுந்திருந்து வேர்வையுடன் நின்று காத்திருந்த செவ்வேளே. பொன்னச்சலம் பொன்மலை மேருமலைக்கு பின் அச்சலம் பின்பு அசைவற்ற தன்மையில் அடுத்ததான அசைவில்லாத எதனாலும் கலக்கமுறாத சென்னியின் சோழராஜனுடைய ஆளுகையில் உள்ள நல் கண்ணபுரம் அதாவது நாதா அழகிய கண்ணபுரம் என்னும் தலத்தில் நாதா தலைவனே பொன்னி நதிக்கார் அதாவது நீர் புயங்கநாதா கரா நீர் பொன்னி நதி கண்ணபுர புயங்கநாதா முதலைகள் வாசம் செய்யும் காவிரி நதிக்கரை கண்ணபுரத்தில் புயங்க நடனம் செய்யும் சிவபெருமானுக்கு தலைவனை அல்லது புயங்கன் பாம்பணிந்த சிவனுக்கும் நாதனை இப்படி எப்படி வேணா பொருள் வச்சுக்கலாம். ஈற்றடிக்கு பொன்மலையில் கைலியமலையிலும் பொன்னி நகர் லட்சுமி வாசம் செய்யும் வைகுண்டத்திலும் உள்ள புண்ணியர்களுக்கும் பொன் மௌலி அழகிய பொற்கிரீடங்களை அணிந்துள்ள பொன்னுலகத்து தேவலோகத்து ராஜாக்களுக்கும் இந்திரர்களுக்கும் தம்பிரானே இன்னதென படா வாழ்க்கை தந்திடாதோ அப்படின்னு வேண்டுகிறார். இப்போ இந்த பாடலுடைய ரெண்டாவது பதிக்கு வருவோம். ரெண்டாவது பதியில ஒரு சில முக்கியமான வார்த்தைகள் பயன்படுத்துறார். பண்ண உடைங்கிறார். பண்ண உடனே என்ன சார்? இலையாடை தடை உடுத்த குரத்தையும் பார் திருப்பூர்ல. அதான். அடுத்தது எம்பெருமான் பின்னிரவில் காத்திருந்தது. கண்ணமிட பின்னிரவில் துண்ணு ரொம்ப ஒரு நுணுக்கமான செய்தி ரொம்ப அற்புதமாக பதிவு பண்றார். கருமால் இருள் கழியா முன்னர் இவ்வரை கையகன்றேங்கிற தனிய புராணத்தில் கடவு படத்தில் குரம்பையின் புறம்போய் நின்றான் நீர் கங்குல் போதில் இங்கு வந்திடுவதொல்லாதுங்கிறார் கந்த புராணத்தில்.
அடுத்தது புயங்கன்கிறார். புயங்கநாதா, புயங்கன்னா சிவன், புயங்க நடனம் செய்யவன், பாம்பை அணிந்தவன், ரெண்டுக்கும் பொருள் உண்டு. அந்த ஒன் புயங்க நட்டமாடிட வேடும்பார் திருவாலய புராணத்தில். அதிர வீசி ஆடுவாய் அழகன் நீ புயங்கன் நீங்கிறார் சம்பந்த பெருமான். ராவணன் தோள் தெரிந்த புயங்க ராகமா நடத்தன்கிறார் சம்பந்த பெருமான். புயங்கநாதனா புயங்கனுக்கும் நாதா, சிலைமகள் நாயன் கலைமகள் நாயன் தொடுமேலாம்பார் திருப்பூர். இப்படி பல அற்புதங்கள் கொட்டி வச்சிருக்க ஒரு பிரமாதமான பாடல். ரொம்ப அன்பர்கள்ட்ட இதோட சந்தத்துக்காகவே அன்பர்கள் நினைக்கின்ற அற்புதமான பாடல், அன்பர்கள் நினைவில் கொள்கின்ற பாடல்னு சொல்லலாம். கண்ணபுரத்தில் ரொம்ப ரொம்ப அற்புதமான பாடல். இப்போ இந்த பாடலில் முதல்ல அன்னம் இசைங்கிறார். நான் அன்னப்பறவை வாகனமாக கொண்ட பிரம்மதேவன். செம் நளினம் சென்மி, நளினம்னா தாமரை, ஜென்மினா ஜென்மித்திருக்கின்ற, கணக்கு அந்நியமத்து அன்னமய புலாதியாக்கை. அதாவது பிரம்மதேவன் விதித்த அந்த கணக்கு நியமப்படிக்கு வந்தது அன்னமய கோஷமான இந்த ஆகிய அன்னமய கோஷமானாகி இந்த புலால் உடம்பு துஞ்சிடாது என்ற அந்நினைவு உற்று அல்நினைவு உற்றுங்கிறார். இந்த புலால் உடம்பானது அழிந்து போகக்கூடியது. உடம்புக்கு வேறாக உள்ள உயிரை அந்த உயிருக்கு உயிராக உள்ள இறைவனை அறிந்து கொள்ள முடியாதபடிக்கு அறிவினை மறைப்பது உயிருக்கு இயல்பாகவே அமைந்துள்ள ஆணவமலம். எனவேதான் தானல்லாத உடம்பினை தான் எண்ணுகிற அறிவு மயக்கம் உண்டாகும். அதன் காரணமாக அழிய உள்ள இந்த உடம்பு அழியாது நிலைத்திருக்கும் என்னும் நினைவு இருக்கும், அல்லாத நினைவு நிறைந்திருக்கும். அந்நியரில் தன்னெறிப்பு, அந்நியம்னு அயலானது. அந்நிய சற்று உலா மூச்சு அடங்க யோகம் என்னும் மருள் கிண்ணமுடை பல்நவை கட்டு. மருள்னா மயக்கம், ஒன்றை ஒன்றாக அணிவது மயக்கறிவு. கிண்ணம்னா துன்பம், கீழ்மை, கீழ்மை நெறியில் சென்றால் விளைவு துன்பம். கிண்ணம் குறித்து அடியேன் செவினி அன்று கேட்கச் சொன்ன குன்னம்பர் கந்தனகாத்துல. நினைவார் கிண்ணம் கடையும் கிருபசூழ் சுடரேம்பர் கந்தன் முதல. வெளியில் விடுகின்ற மூச்சு காற்றான அடங்கும்படிக்கு புரிவது யோகம். அட்டாங்க யோகத்தின் ஒரு கூறு தான் பிராணாயாமம். இது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அட்டாங்க யோகத்துடைய தனி கூறுகள்லாம் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அட்டாங்க யோகத்தை பயின்ற எல்லா 8 வகை சித்திகளும் கைவரும். அனிமா, மகிமா, இலகிமா, கரிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் எல்லாம் கைகூடும். அடுத்தது இன்னவை விட்டு இன்னனம் எய்த்து, உயிருக்கு இன்மை தருபவற்றெல்லாம் விடுத்து புலன்களுக்கு இன்பம் தருபவற்றை எல்லாம் விரும்புதலை விடுத்தல் நல்லதுங்கிறார். உலக இன்பங்கள் யாவும் பிறப்பிறப்பை தொடர்ந்து தந்து உயிருக்கு இழப்பை தருபவை. அதனால இன்னனம் எய்த்தினார். எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான் என்னார் மணிவாச பெருமான்.
அடுத்தது அடாமார்க்கம் இன்புறாது என்று அட்டாங்க யோகம் என்னும் இந்த வழியானது பொருத்தமற்றது, அது உயிருக்கு இன்பத்தை தராது அப்படின்னு உணரணும். காட்டில் குரத்தி பிரான் பதத்தை கருத்தை பூட்டின் வீட்டில் பூதல் மிகழிதே வெளிநாசி வைத்து மூட்டி கலாப மூலாதார நேரண்ட மூச்சையுடைய ஓட்டி பிடித்து எங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகி நம்பர் கந்தரங்காட்டில். இந்த திருப்பாடல்ல அடிகளார் யோக மார்க்கத்தின் அருமையும் அன்பு மார்க்கத்தின் எளிமையும் விளக்கி அருள்றார். வேதாகம வழி நின்று விலக்கியன தவிர்த்தும் விதித்தன செய்தும் அணு அளவும் மாறுபாடு இன்றி நடப்பது விதி மார்க்கம் என்று சொல்லப்படுகிற யோக மார்க்கம். அன்பு மார்க்கம் என்பது பக்தி மார்க்கம், அன்புமயாக நிற்பது சார். விதி மார்க்கத்தில் நிற்போர் இறைவனை தேடிச் சென்று திருவடி அடைவாங்க. அன்பு மார்க்கத்தில் நின்றோரை இறைவன் தேடிச் சென்று வழியில் ஆட்கொண்டு அருள் செய்வான். ரெண்டு வித்தியாசம் தான். தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்து அரசே என்பார் மணிவாசகத்தில். மாசில் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடி அங்கனே என்று வாழும் மயில்வேரனே செந்தில் வாழ்கின்ற பெருமாள் என்பார் திருச்செந்தூர் திருப்புல. காடே திரிந்தென்ன காற்றை புசித்தென்ன கந்தை சுற்றி ஓடே எடுத்தென்ன உள்ளன்பு இல்லாதவர் ஓங்கு விண்ணோர் நாடே இடைமருது ஈசற்கு மெய்யன்ப நாரியர்பால் வீடே இருப்பினும் மெய்ச்சான வீட்டின்பம் மேவர் நான் பட்டினத்தடிகள். அதனால அன்பு மார்க்கம் தான் மேலானது. இன்னது எனக்கென்னும் மதப்புண்மை கெடுத்துங்கிறார். இந்த நெறிதான் இனியது அப்படின்னு தன்னறிவால் கொண்டவையெல்லாம் இழிவையே தரும். மதவாதிகள் யாரும் தமருடைய கொள்கை தான் சிறந்ததுன்னு வாதிடுவாங்க. அந்த வாதத்தினால அவர்களுக்கு உண்மை அறிவு விளங்காது, வாதிட்டே மடிஞ்சு போயிடுவாங்க. எனவே மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும்னார் வள்ளல் பெருமான். பேய் பிடித்தவனுக்கு பேய்த்தன்மை மேலோங்கி இருக்கும், மனிதத்தன்மை இருக்காது. சமயவாதிகள் தத்த மதங்களே அமையதாக அரற்றி மறைந்தனர் மணிவாச பெருமான். வாதமிடு பரசமயம் யாவுக்கும் உணர்வறிய பெரிய பொருளே நார் தாயுமான சுவாமிகள். வெறும் சமய உணர்வால் இறைவனை பெற முடியாது. அதனாலதான் அடிகளார் மதப்புண்மைனார். அடுத்தது இன்னது எனப்படா வாழ்க்கை தந்திடாதோ. பேரின்பமானது இப்படிப்பட்டது விளக்க முடியாத பெருநிலை வந்தது, அனுபவத்தால் மட்டும் உணர்ந்து கொள்ள முடியும். அதனாலதான் இன்னது எனப்படா வாழ்க்கையினார் அடிகளார். அப்படிப்பட்ட பெருவாழ்வை முருகப்பெருமான் அருள்புரிய வேண்டார். கண்ணல் மொழி கரும்பு போலும் இனிய சொல்லை விட வழிநாய். பின் அழகத்து, அழகம்னா கூந்தல், பின்புறம் தொங்கும் கூந்தல்னு வச்சுக்கலாம், பின்னிய கூந்தல்னு வச்சுக்கலாம். பண்ண உடை, பர்ணம்னா இழை தடை, பர்ணம்னு சொல்ல தமிழ்ல பண்ணம்னு வழங்கப்படுது. வேடர்கள் காட்டிலோட தலைகளை தைத்து உடையாக உடுத்தி போடுவாங்க. காட்டில் வாழும் வேடர்களை வளர்ந்த வள்ளிநாயகி தடை உடுத்த குருத்தினார் அடிகளார். மரகத மணிப்பணின் அணிதடை உடுத்து உழவு வனச்சர் கொடிச்சிதனை யாசிக்கும் யாசம்னார் வெடிச்சு காணப்புல. அச்சுறாவிட்டு கண்ணவிர் கெண்டையாழை கண்ணமிட பின்னிரவில் துண்ணு புரை கல்முனையில் கல்நிலையில் புகா வேர்த்து நின்ற வாழ்வே. அந்த சுறாமினையும் வெற்றி கொள்ளும் விளக்கம் பொருந்திய கெண்டைமீன் போன்ற கண்களை உடையவள் ஆகிய வள்ளிநாயகி களவு கொண்டு செல்வதற்காக பின்னிரவு காலத்துல நெருங்கி துளைக்கப்பட்டுள்ள கல் குகைகள் நிறைந்த வள்ளிமலையில கல் சிலை போன்று அசைவற்று அரவமற்று பூந்திருந்து காலம் பார்த்து காத்திருந்தவர் முருகவேள். ஏற்கனவே இந்த வரலாறு நம்ம படிச்சிருக்கோம்.
அடுத்தது பொன்னச்சல பின்னச்சல சென்னியில் பொன்னி நதி கராநீர் நல் கண்ணபுர பயங்கநாதர். பொன்னச்சலம்னா பொன்மலை ஆகிய மேருமலை குறிக்கும், சென்னினா சோழ மன்னர் குறிக்கும். கண்ணபுரத்தை பார்த்தாச்சு. நன்னிலம் ரயில் நிலையத்திற்கு அருகே உள்ள கண்ணபுரம் என்பது ஒரு சாருடைய கருத்து. கொங்கு நாட்டிலே கண்ணபுரம் உள்ளது என தனியமணி அவர்கள் சொல்றாரு. காங்கேயத்துக்கு அருகில் உள்ளதுங்கிறாரு. விக்ரம சோழீஸ்வரர் கோயிலே திருப்பூர் தலம் என்பார் ஒரு சாரர். இந்த திருத்தலம் திருப்பூர் வந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலும், கரூர் வந்து 50 கிலோமீட்டர் தொலைவிலும், வள்ளி வெள்ளை கோயிலுக்கு அருகில் இருக்கான் அப்படின்னு ஒரு சாருடைய கருத்து. அந்த தலத்து உரையிட பெருமாள்கிட்ட வேண்டுகிறார், முருகா அட்டமார்க்கத்தை விடுத்து பக்தினரில் நின்று பேரின்ப வாழ்வை வாழ் அடைய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டன் திருவடிக்கும் கண்ணபுரம் அவர் பெருமாளின் திருவடிக்கும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடியை முருகாச்சலம். பழனியாண்டன் திருவடிக்கு சமர்ப்பிப்போம். முருகா முருகா முருகா.